இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இரண்டு மைனர் குழந்தைகளை விட்டுவிட்டு தாய் இறந்து விடுகிறார். அவர் இறந்த 6 மாதங்களில் தந்தை இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார். குழந்தைகள் தாய் வழி தாத்தாவின் பராமரிப்பில் வளர்கின்றனர். தாத்தா குழந்தைகளின் பராமரிப்பு செலவுக்காக தந்தையிடம் பணம் கேட்டு கீழவை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்கிறார். நீதிமன்றம் பையனை அப்பாவின் பாதுகாப்பில் இருக்கவும் பெண் குழந்தை தாத்தாவின் பாதுகாப்பில் இருக்கவும் பராமரிப்பு தொகையாக மாதம் 10,000 வழங்கவும் தந்தைக்கு உத்தரவிடுகிறது. பராமரிப்பு தொகை கொடுக்க விரும்பாத தந்தை மகளின் கஸ்டடி கேட்டு உயர் நீதிமன்றத்தை நாடுகிறார். தந்தையின் சட்ட உரிமை மேலானதா அல்லது பெண் குழந்தையின் பாதுகாப்பான எதிர்காலம் உயர்வானதா? இந்நிலையில் தந்தையின் சார்பில் ஒரு போட்டோ தாக்கல் செய்யப்படுகிறது. அதில் தனது வீட்டில் புதிய மனைவியுடனும் அவரது பெண் குழந்தையுடனும் இந்த குழந்தை சந்தோஷமாக இருப்பதாக வாதிடப்படுகிறது. போட்டோவை உற்று நோக்குகிறார் நீதிபதி அவர்கள். அதில் இரண்டாவது மனைவியின் குழந்தையின் கழுத்தில் தங்க ஆபரணங்களும் இந்த குழந்தையின் கழுத்தில் சாதாரண பாசிமணியும் அணிந்திருப்பதை பார்க்கிறார். புரட்சி கவிஞர் பாரதியின் கனவுகள் நீதிபதியின் தீர்ப்பாக மலர்கிறது. சமூகத்தில் இப்படிப்பட்ட பாகுபாட்டுடன் வளர்க்கப்படும் குழந்தையின் மனதில் தேவையற்ற குழப்பங்கள் மேலோங்கும். பெண் குழந்தையின் எதிர்கால நலனை பிரதானமாக வைத்து ஆணித்தனமாக தனது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை எழுதுகிறார். குழந்தை தாத்தாவின் பாதுகாப்பில் வளரட்டும். மாதம் 10,000 ரூபாய் குழந்தையின் பராமரிப்புக்காக தந்தை வழங்க வேண்டும். சமூக சிந்தனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் இப்படிப்பட்ட நீதிபதிகளை நமது சென்னை உயர் நீதிமன்றம் பெற்றிருப்பது நாம் செய்த புண்ணியம். சென்னை உயர் நீதிமன்றத்தின் மாண்புமிகு நீதிபதி நிஷாபானுதான் அந்த தீர்ப்புக்கு சொந்தக்காரர். இந்த தீர்ப்பை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.